ஆஞ்சநேயர், ஹனுமான், இது இராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். காட்டில்தானே குரங்குகள் வாழும். அந்த வகையில்தான் ஹனுமான் இராமாயணத்தில் பேசக்கூடிய ஒரு மனித குரங்கு. நேற்று விவேகானந்தர் இல்லத்தில் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பொழுது நான் இருந்த இடத்திற்கு எதிராகவே ஒரு கோயில் இருந்தது. அது ஆஞ்சநேயர் கோயில்தான். அது ஒரு படத்தை மட்டும் எடுத்துவிட்டு வந்துவிட்டேன். அதில் உள்ள ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையும் இருக்கிறது. அது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் திருமணமாகாத பெண்களுக்கு இதை நீங்கள் சொல்லலாம். எனது மனைவி திருமணமாவதற்கு முன்பு ஆஞ்சநேயர் படத்தை வைத்து தினமும் ஒரு பொட்டு வைக்க வேண்டும். எதில் என்றால் வாலில்தான். ஆஞ்சநேயருக்கு பெரிய வால் இருக்கும், குரங்கு தானே. அந்த வாலிலே தினமும் ஒரு பொட்டு வைத்து வந்தால் அது முடியும் பொழுதுக்குள் திருமணமாகிவிடும் என்று. அப்படி என் மனைவி செய்து வந்தார்கள். அது மூட நம்பிக்கைதான். திருமணமும் ஆகிவிட்டது. இது இந்த தகவல் என் மனைவி சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும். எங்களுடைய திருமணம் ஒரு காதல் கல்யாணம்தான். நான் பார்த்தேன், பிடித்திருந்தது, தொடர்பு கொண்டேன், பேசினேன். வீட்டில் எல்லோரும் சம்மதத்துடன் எங்களுடைய திருமணம் நடந்தது. இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. காதல் கல்யாணம் ஆதி காலத்திலிருந்தே இருக்கிறது. எனவே இந்த மூட நம்பிக்கையை சொல்வதற்குத்தான் நான் சொல்ல வந்தேன். ஆஞ்சநேயருடைய வாலிலே தினமும் ஒரு பொட்டு வைத்து வந்தால் திருமணம் ஆகிவிடும் என்பதுதான். இது என்னுடைய மனைவியின் வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு தெரிந்தது. எனவே இது சரி என்று நினைத்தால் நீங்கள், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், நீங்களும் முயற்சி செய்யலாம். திருமணம் ஆகாத பெண்களுக்கு இந்த யோசனையை சொல்லலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.